மதிப்பிற்குரிய பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டுள்ளனர். இந்த இனிய விழாவின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து.
நீராலும் கடலுடுத்த நிலமளந்த எழிலொழுகும் சீராரும் மரணமென திகழ்பரத கண்டமிதில் எக்கணமும் அதிசிறந்த திராவிடனர் திருநாளும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
தொடர்ந்து மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களை வரவேற்புரையாற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய
இன்றைக்கு சற்றேறக்குறைய 257 பேருக்கு பட்டா மற்றும் இந்த மாற்றுகின்ற இந்த நிகழ்ச்சியை நானே வந்து தருகின்றேன் என்று அவர் இன்றைக்கு இந்த தொகுதியிலே தந்து கொண்டிருக்கின்றார். நாளைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு வார காலத்திற்கு முன்பே சொல்லிவிட்டார், அணைக்கட்டில் எந்த தேதி வைத்துக் கொள்ளலாம், 1000 பட்டாக்கள் தயாராக இருக்கின்றது என்று சொன்னார். அவர்களுக்கு ஒரு முறை மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். 1000 பட்டாக்களை நாளை தருகின்றோம். வேலூரிலே தருகின்றோம், குடியாத்தத்திலே தருகின்றோம், கேவிகுப்பத்திலே தருகின்றோம், ஏன் தமிழ்நாடு முழுவதும் இந்த பட்டாக்களை தருகின்றோம். நம்முடைய மண்ணின் மைந்தரவர்களை இன்றைக்கு இங்கே தருகின்றார். ஒரே ஒரு பிரச்சனை தான், அண்ணன் கார்த்திகேயன் இருக்க வேலூர்ல அதிகப்படியான பட்டா தர முடியாது. என் தொகுதி ஒரு 6 இருக்கு, 6 வார்டு இருக்கு. மண்ணின் மைந்தருக்கு 16 வார்டு இருக்கு. சகோதரர் ஈஸ்வரப்பருக்கு ஒரு வார்டு இருக்கு. என் பகுதியிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா 250 பட்டா தயாரா இருக்கு, கொடுக்கலாம் மாநகரத்தில் உள். நான் மாண்புமிகு மண்ணின் மைந்தர் அவர்களுக்கு போன மீட்டிங்லையும் சொன்னேன், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் சொன்னேன். அந்த மாநகரத்தில் இருக்கக்கூடிய பட்டாக்களை தருகின்ற அந்த அனுமதி தருகின்ற அந்த பொறுப்பு CLA அவர்களுக்கு சென்னையிலே வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மாநகரத்தில் பட்டாக்களை உடனடியாக மாநகரத்தில் வசிக்கக்கூடியவர்களுக்கு பட்டா கொடுக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு மாவட்ட நிர்வாகம் இல்லை. ஆகவே மாண்புமிகு அண்ணன் அவர்கள் உடனடியாக சென்னையில் யாருக்கு சொல்ல வேண்டுமோ சொல்லி மாநகர பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு இருக்கக்கூடிய இடத்திலே அவர்களுக்கு பட்டா கொடுப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு அண்ணன் அவர்களிடத்திலே நான் ஒரு கோரிக்கையாக வைக்கின்றேன். காரணம், தேர்தல் வருகின்ற நேரம் நம்மளை நம்பி மாநகரத்தில் எல்லா இடத்திலையும் கவுன்சிலர்களை வெற்றி பெறச் செய்ய வைத்திருக்கின்றார்கள். மீண்டும் மீண்டும் மக்களை சந்திக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான். மீண்டும் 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 மக்களை சென்று சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். பேசிய அண்ணன் கார்த்திகேயன் அதுக்கு முன்னாடி பேசலாம் சொல்லியிருப்பாங்க. தலைவர் தளபதி அரசனுடைய சாதனைகள் போகாத வீடே தமிழ்நாட்டில்
சொல்லிட்டு பட்டாக்கள்லாம் வழங்கும் பொழுது எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வரும். எல்லாரும் என்ன கேட்பாங்கன்னா, வாழ்க்கையில ஒரு ஆசை என்னன்னா சொந்த பூமி எனக்கு ஒரு பேர்ல வேணும்னு சொல்லி கேட்பாங்க. எனக்கு அதெல்லாம் ஞாபகம் வருது. இந்த பட்டாக்கள் கொடுக்குற நிகழ்ச்சி வரும்பொழுதெல்லாம் கலைஞரோட நூற்றாண்டு விழாவில் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு எங்கும் 1 லட்சம் பட்டாக்களை கொடுக்குறோன்ற ஒரு இலக்கை நிர்ணயம் பண்ணி யாரெல்லாம் பட்டாக்கள் கேட்குறாங்களோ, வீடுமனை பட்டாக்கள் கேட்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு. அந்த திட்டத்தோட பயனாளிகளாக தான் நீங்கள் இங்கே உட்கார்ந்துருக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, விவசாயிகளுக்காக இலவச மின்சாரம் கொடுக்குறோன்னு 1 லட்சம் பேருக்கு இலவச மின்சாரம் கொடுத்ததும் இந்த திமுக அரசு தான். அதே போல தளபதி அவர்கள் எந்தெந்த திட்டங்களை கொண்டு வந்தாலும் மக்களை எளிதாக போய் சேரணும். இதுக்கு பெரிய அரசாங்கத்தோட இடையூறுலாம் இல்லாம யாரெல்லாம் கேட்கிறாங்களோ உடனடியாக அப்ளை பண்ணுங்க, ஆன்லைன்ல அப்ளை பண்ணுங்க, முகாம் நடத்துறோம், அந்த முகாம்ல மனு கொடுங்க, கொடுத்த உடனே நாங்க பரிசீலனை பண்ணி அதை கொடுக்குறோம்னு சொல்லி எந்த வகையான இடையூறுமே இல்லாம பட்டா வழங்கியிருக்காரு பாருங்க. அதுதான் அந்த திராவிட மாடல் அரசுன்னு சொல்லக்கூடிய தளபதி அவர்கள். இன்னைக்கு வேலூர் சட்டமன்ற தொகுதிக்கும் காட்பாடி சட்டமன்ற தொகுதிக்கும் இன்னைக்கு பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. என்ன இல்லை நம்ம மாவட்டத்தில், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த திட்டங்களா இருந்தாலும் அது வேலூர் மாவட்டத்தில் இருக்கும். உதாரணத்துக்கு வேலூருக்கு இருக்கக்கூடியவர்கள் அடுக்குமாரி ஆஸ்பத்திரிக்கு போனோம்.
ஆனா நடுவில் இருக்கக்கூடியவர்கள் யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா பென்ட்லாண்ட் ஹாஸ்பிட்டல் போனோம். பென்ட்லாண்ட் ஹாஸ்பிட்டலில் இன்னைக்கு 150 கோடி ரூபாய் செலவுல இன்னைக்கு பென்ட்லாண்ட் ஹாஸ்பிட்டலில் சரியான ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டுக்கு இன்னைக்கு கட்டிக்கிட்டு இருக்கிறோம். 150 கோடி ரூபாயில இன்னைக்கு வேலூர்ல சிஎம்சிக்கு இணையா ஒரு பென்ட்லாண்ட் ஹாஸ்பிட்டல். இந்த பக்கம் சேர்க்காடுக்கு போனீங்கன்னா ஒரு மல்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அங்க கட்டிக்கிட்டு இருக்கோம். யூனிவர்சிட்டி கொண்டு வந்திருக்கோம். இன்னும் என்னெல்லாம் இருக்கு. நீங்க வந்து வேலூர் சட்டமன்றத்துக்கும் அணைக்கட்டுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா IT park கொண்டு வந்திருக்கோம் இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக. அதே மாதிரி காட்பாடியில சிப்காட் தொழிற்சாலை, இப்படி எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்களே இந்த தமிழக அரசு, அதுக்கு நம்ம பாராட்ட வேண்டாமா? தலைவர் கலைஞரோட நூற்றாண்டு விழால அவருடைய மகன் தளபதி மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் இன்னைக்கு இந்த திட்டங்களெல்லாம் கொண்டாந்து கொடுத்துருக்காருன்னா உண்மையிலேயே அவரை பாராட்ட வேண்டும். 2-3 நாளைக்கு முன்னாடி தான் அவருடைய பிறந்தநாள் விழா. எவ்வளவுக்கு எவ்வளவு ஒரு முதலமைச்சர் எளிமையா நடந்துக்க முடியுமோ அப்படி நடந்து கொண்டார். கழக தோழர்களை பார்த்தார், அறிவாலயத்தில் போய் பார்த்தார், கழக தோழர்கிட்ட பெட்டிஷனை வாங்கினார், வாழ்த்துக்களை வாங்கினார். உடனடியாக அவர் வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டார். எந்த வகையான ஆர்ப்பாட்டமும் இல்லாம மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தங்க தளபதிக்கு உங்கள் சார்பாக அவருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும், உங்கள் ஆதரவு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அவர்களுடைய சிறப்பு திட்டமாக முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தின் அடிப்படையிலே தமிழ்நாடு முழுவதும் 1 லட்சம் பட்டாக்கள் வழங்க வேண்டும் என்ற அரசினுடைய சிறப்பு திட்டத்தின் வாயிலாக இன்று நம்முடைய வேலூர் மாவட்டம் காட்பாடி மற்றும் வேலூர் வட்டத்தில் 540 பயனாளிகளுக்கு சுமார் 2.5 கோடி மதிப்புள்ள வீட்டுமனை பட்டாக்களை வழங்கும் விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்து பயனாளிகளுக்கு தன்னுடைய திருக்கரத்தால் பட்டா வழங்க இருக்கிற மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களே, இவ்விழாவிற்கு வருகை தந்து முன்னிலையாற்றி கொண்டிருக்கிற வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர், அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர், வேலூர் சட்டமன்ற உறுப்பினர், குடியாத்தம் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, வணக்கத்திற்குரிய வேலூர் மேயர், துணை மேயர், காட்பாடி ஒன்றிய தலைவர், வேலூர் ஒன்றிய தலைவர் உட்பட்ட அனைத்து மக்கள் பிரதிநிதிகளே, இங்கே பெருந்திரளாக வந்திருக்கிற மக்களே, உங்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவின் கொண்டாட்டத்திற்காக தமிழ்நாடு முழுக்க வருவாய்த்துறையின் சார்பில் 1 லட்சம் பட்டாக்கள் இந்த ஆண்டிலே வழங்க வேண்டும் என்ற அரசினுடைய ஆணை இணங்க இன்று நம்முடைய வேலூர் மற்றும் காட்பாடி வட்டத்தில் 540 பயனாளிகளுக்கு 2.5 கோடி மதிப்பில் உள்ள பட்டாக்களை வழங்க இருக்கிறோம். நாளை அணைக்கட்டு, குடியாத்தம், பேரணாம்பட்டு பகுதி உட்பட்ட பகுதிகளில் இதை போன்று விழா எடுத்து மொத்தம் இந்த 2 நாட்களில் 2000 பட்டாக்கள் வழங்கும் விழாக்கள் நடைபெற இருக்கிறது. மேலும் கடந்த 3 ஆண்டுகளில், இந்த ஆட்சியிலே கடந்த 3 ஆண்டுகளில் 14,000 பட்டாக்கள், வீட்டுமனை பட்டாக்கள் இதுவரை வருவாய்த்துறையால் வழங்கப்பட்டிருக்கிறது. வேலூர் மற்றும் காட்பாடிக்கு உட்பட்ட பகுதியில் இந்த 14,000த்தில் 4,000 பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கிற என்ற நல்ல செய்தியை உங்களுக்கெல்லாம் சொல்லி, என் மக்களுடைய கோரிக்கை தான் நம்முடைய அரசினுடைய முதல் மக்களுடைய கோரிக்கையை விரைந்து நல்ல முறையில் நிறைவேற்றுவதுதான் நம்முடைய தலையாய பணி என்று எங்களுக்கு நம்முடைய அதிகாரிகள் பெருமக்கள் எல்லாம் சொல்லி அந்த வகையிலே நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவினை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள வருவாய்த்துறை மற்றும் அனைத்து துறை பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.
வேலூர் காட்பாடி ஒன்றிய பெருந்தலைவர் வேல்முருகன் அவர்களே, மண்டல குழு தலைவர் சகோதரி புஷ்பலா மற்றும் வேலூர் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் ஞானசேகரன் அவர்களே, அவரால் கொண்டாடிய அவங்க அம்மா ஞானசேகரன் மாமியாரா அமுதா ஞானசேகரன் அவர்களே, எங்கள் இயக்கத்தினுடைய மூத்த தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான நண்பர் சகி அவர்களே மற்றும் விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அரசு அலுவலர்களே, குழுமி இருக்கிற பெரியவர்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுமார் ஒரு 540 பேர்களுக்கு இன்றைக்கு வீட்டுமனை பட்டா வழங்குகிற இந்த விழாவில் கலந்து கொண்டு அதை வழங்குகிற வாய்ப்பை பெற்றமைக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீட்டுமனை வழங்குவது குறித்து எங்களுடைய ஆட்சி எடுத்திருக்கிற நடவடிக்கைகளை நண்பர்கள் எடுத்து சொன்னார்கள். பொதுவாக இந்தியா சுதந்திரம் பெற்று வெள்ளைக்காரன் அந்த நாட்டை விட்டு போய் 75 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது.
75 ஆண்டுகள் ஆயிற்று. 75 ஆண்டுகள் ஆன பிறகும் இந்த நாட்டிலே சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா, நர்மதா நதிகளும் காவேரி, தென்பெண்ணை, பாலாறு, புகண்டதொரு வைகை பொருணை நதி, இத்தனை நதிகள் ஓடியதற்கு பிறகும் ஆனால் இன்னும் இந்த நாட்டில் லட்சக்கணக்கான பேர்கள் இருக்க வீடு இல்லாமல் புறம்போக்கு நிலத்திலும் மற்றவர்களுடைய நிலத்திலும் வேலை செய்கிற இடத்திலும் பாம்புக்கும் பல்லிக்கும் இடையில், மழைக்கும் வெயிலுக்கும் இடையில் குழந்தை குட்டிகளோடு வாழ்கிறார்கள் என்றால் அது ஒரு வளர்ந்த நாடாக கருதப்பட மாட்டாது. ஒரு அரசாங்கத்தினுடைய முக்கிய கடமை மக்களுக்கு உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை, இந்த மூன்றும் தருவதுதான் தலையார கடமை. அதை விட்டுவிட்டு நாங்கள் விண்ணிலே ஊர்திகளை செலுத்துகிறோம், சந்திரனுக்கு போய்விட்டோம், சூரியனை நெருங்கிவிட்டோம் என்று பேசுவது அது மனிதாபிமானமாகாது. அது அறிவுடைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கலாம், மனிதாபிமானமாகாது. ஆகவே எங்களுடைய ஆட்சி வருகிற பொழுதெல்லாம் தலைவர் கலைஞர் அவர்கள் இப்படிப்பட்டவர்களுக்கு குடிசை மாற்று வாரியம் ஒன்று அமைத்து குடிசையில் இருக்கிறவர்களை குடியேற்றினார்கள். வீட்டு மனை வழங்குகிற காரியத்தையும் நாங்கள் அன்றைக்கு செய்தோம், இன்றும் செய்கிறோம். உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், தஞ்சாவூருக்கு வந்தால் ஒவ்வொருத்தருக்கும் வேலி கணக்கில் 12,000 வேலி, வேலி என்றால் 12 ஏக்கர் என்ன வரும், அதாவது 10, 100, 200 காணி, 300 காணி நிலம் இருக்கும். ஆனால் அந்த நிலத்தில் அந்த இருக்கிற மக்களை குடியேற்றிடுவாங்க. அவங்களே அதே நேரத்தில் வேலை செய்வாங்க. அங்கே ஒரு மரம் வரப்பு இருந்தால் ஒரு குடிசை போட்டுக்கிட்டு அந்த குடிசையில் இருப்பாங்க. என்னைக்காவது நிலச்சுவாந்தாருக்கு கோபம் வந்தால் வெளியேற்றி விடுவார். ஆகவே அவர்கள் என்ன கேட்டார்கள் என்றால், கம்யூனிஸ்டுகள் அவர்கள் இருக்கிற குடியிருக்கிற இடத்தை அதையாவது பட்டா போட்டு கொடுங்கள், தலைமுறை தலைமுறையாக இருந்தார்கள் என்று கேட்டார்கள். ஆனால் எந்த ஆட்சி செய்யவில்லை. கலைஞர் அவர்கள்தான் குடியிருக்கிற மசோதா ஒன்று கொண்டு வந்து ஒரே நேரத்தில் லட்சக்கணக்கான பேர்களுக்கு அந்த வீட்டு மனை பட்டாவை அவர்களுக்கெல்லாம் பதிவு செய்து கொடுத்தார்கள். அதை பற்றி மணலி கந்தசாமி என்கிற ஒரு பெரிய கம்யூனிஸ்ட் சட்டசபையிலே பேசினார். ஒரு துளி மையில் லட்சக்கணக்கான பேர்களுக்கு நீண்ட காலம் நாங்கள் போராடியது, அந்த போராட்டத்தினுடைய விளைவு இன்றைக்கு கையெழுத்து போட்டு விட்டார். இதுக்கு நாங்கள் சிந்திய ரத்தம் கொஞ்சம் அல்ல என்று சொன்னார். ஆகையினால இன்றைக்கு இந்த மக்களுக்கு இன்றைக்கும் இலவச சோறு போடுகிற நிலைமை இருக்கிறோம். ஆக என்ன தர்த்தம்? நாம பெற்ற பிள்ளைகளுக்கு 3 வேளை சோறு போடாத நிலையில்தான் மக்கள் இன்னும் இருக்கிறார்கள். ஆக வீடு இல்லாமல் இருக்கிறார்கள், சோறு கூட பஞ்சமாக இருக்கிறது, உடுக்கிற உடை கூட அதற்கு எங்கேயாவது கொடுக்க மாட்டார்களா என்று நாம் எதிர்பார்க்கிறோம். இதையெல்லாம் மாற்றுகிற ஒரு அரசாங்கம் தான் தளபதி மு க ஸ்டாலினுடைய அரசாங்கம் இன்றைக்கு பயிரெடுக்கிறது. சட்டசபையில் அவர் சொன்னார், அடுத்து இந்த தேர்தல் முடிந்தவுடன் 8 லட்சம் குடும்பங்களுக்கு காங்கிரீட் வீடுகளை கட்டி தரப்போகிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி காங்கிரீட் வீடுகளை கட்டி கொடுக்கிற பொழுது நிச்சயமாக நம்முடைய மாவட்டத்திற்கும் உரிய பங்கை அதிலே நான் வாங்கி வருவேன். இன்றைக்கு கூட நாங்கள் ஒரு 400 வீடுகள், நீங்கள் கரிகேரியில போய் பார்த்தால் அற்புதமான வீடுகள், அடுக்குமாடிகள், 3-4 அடுக்குமாடிகள், ஒரு அறை, வரவேற்பறை, படுக்கறை, இன்னொரு அறை, சமையல் அறை, வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம், அதாவது கழிவறைகள், குளியலறை கட்டப்பட்டு அற்புதமாக இருந்தது. நான் போய் திறந்து வைத்த பொழுது அதை பார்த்தேன். அந்த 400 வீடுகளில் முதலிலே ஒரு 100 வீடுகளுக்கு ஏற்கனவே ரிஜிஸ்டர் செய்து அதற்கு ஒரு நாமினல் ஒரு கொஞ்சம் பணம் கட்ட வேண்டும். அதை கட்டினால் மிச்சத்தை அரசாங்கம் இலவசமாக கொடுக்கும். இப்பொழுது நம்முடைய தொகுதியில், காட்பாடி தொகுதியிலே ஒரு 100 பேரை தயார் செய்திருக்கிறேன். அந்த 400இலே ஒரு 100 போச்சு, மிச்சம் 300. 300இலே நமக்கு காட்பாடிக்கு மட்டும் 100 வீடுகள் ஒதுக்கப்பட்டு அவர்களை அந்த மாடி வீடிலே குடியேற்ற போகிறேன் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று நம்முடைய நந்தகுமார் அவர்களும் கார்த்தி அவர்களும், ஏன் நம்முடைய ஆற்காடு எம்எல்ஏ அவர்களும் தங்கள் தொகுதியில் இருக்கிறவர்களுக்கு இத்தகைய நிலைமை செய்து கொடுத்தால் மீதி இருக்கிற இடங்களை எல்லாம் அவர்கள் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே மக்களுக்கு தொண்டு செய்வது எங்கள் தலையான கடமை என்று கலைஞர் செய்தார். அதை அப்படியே அவருடைய மகன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தலைவர் காலத்திலிருந்து இந்த கட்சியிலே பணியாற்றுகிறவர்கள். அவரிடத்தில் கற்றுக்கொண்ட பாடத்தை இவரிடத்தில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். எனவே தான் வந்து அதை கொடுத்தது கூட யாருன்னு தெரியாமல் போயிடும். அதனால்தான் நான் நேரில் வந்து நான் கொடுக்குறோன்னு சொல்கிறோம். ஆகையினால உங்களிடத்தில் இவற்றை தெரிவித்துக் கொண்டு நீங்கள் வந்து இந்த அனைவருக்கும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நந்தகுமார் சொன்னார், உன் நிலைமை அறிந்து பணியாற்றுகிறார் என்று. காரணம் ஏன் சொன்னார் என்றால், வந்த உடனே அவர் பேச்சுவார்த்தைக்கு போனார். ஆகையினால கலெக்டர் தான் உள்ளபடியே நான் ஏற்கனவே இந்த கலெக்டர் சரி, அம்மையார் அவர்களும் ஒரு இப்படிப்பட்ட ஒரு கிராம பகுதியிலிருந்து தான் அவர்கள் இந்த பதவிக்கு வந்தவர்கள். எனவே அவர் ஆற்றுகிற பணிக்காக நாங்கள் அனைவரும் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஈஸ்வரப்பன் ஒரு கோரிக்கை வைத்தார். உன் கோரிக்கை ஏற்கனவே ஏற்றுக்கொண்டு விட்டதப்பா என்று அவருக்கு தெரிவித்து நன்றி, வணக்கம்.
அவரைத் தொடர்ந்து திருமதி புஷ்பா. அவரைத் தொடர்ந்து திரு ஜீவரத்தினம் அவர்கள். அவர்களைத் தொடர்ந்து மகி அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்படுகிறது. திரு துரைராஜ் அவர்கள், பிரம்மபுரம் துரைராஜ் அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பெறுபவர் திருமதி மும்தாஜ் பேகம் அவர்கள், கொணவட்டம். அவரைத் தொடர்ந்து திருமதி ராஜேஸ்வரி அவர்கள், சேண்பாக்கம். திருமதி விமலா அவர்கள், சேண்பாக்கம். தொடர்ந்து திருமதி சசிகலா அவர்கள், சிறுகாஞ்சி. திருமதி ராணி அவர்கள், சிறுகாஞ்சி. நன்றி.
வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
अधिनायक जय हे भारत भाग्य विधाता। Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal जलधि तरंगा। तव शुभ नामे।